ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு promo வந்திருக்கு. இது எதிர்பார்த்தது தான். கழுதை கட்டா குட்டிச்சவர்னு சொல்லுவாங்க, உள்ளே வந்தால் கற்பாம்பூச்சி அப்படி கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா என்னங்க டக்குன்னு கற்பாம்பூச்சின்ட்டிங்கன்னா இவர் வெளியே போய் திருந்தல பாருங்க, கொடுமையாக இருக்குது. எல்லாருமே வந்து கை ஊற்றிட்டாங்க இவங்க. ஆனால் உள்ளே வரவங்களாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. Poornima என்னடா வெளியே வந்து அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சதுன்றாங்க, எங்கன்னு தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டுது, ஒரு வீடியோ மாட்ட மாட்டுது. Nixon என்னடானா என் மேலே அன்பை தெரிச்சிட்டிங்கன்றாங்க, ஒரு வீடியோ கிடைக்க மாட்டுது நம்மளுக்கு. ஆனால் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாங்க. இப்போ என்னடான்னா நம்ம சரவண விக்ரம் என்ட்ரி, அவர் முட்டைக்குள்ள உட்காந்துட்டு இருக்காப்புல. இவங்களாம் எங்கன்னு ஆள் தேடிட்டு இருக்காங்க. டப்புன்னு எந்திரிக்கிறாரு, மாயா பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இணைய நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. மற்றவங்க கிட்டே இல்லை, நம்ம அர்ச்சனா கிட்டேயோ இல்லை இவங்க Ananya கிட்ட நினைக்கிறேன். எபிசோட்லாம் பார்த்தேன், ஒரே ஒரு கேள்வி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, மணி ஐயா வந்து அப்போ க்ளோஸாக இருந்தாராம், அவர் மேலும் மேலும் பேசி பேசி ஏற்றி விட்டாராம். எப்படி பாருங்க, ஏற்றி விட்டாராம். அவர் வெளியே போய் பார்க்குறாராம், அங்கே நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டது வேற மாதிரி இருக்குது, அவங்க கம்ப்ளீட்டாக பார்க்குறது வேற மாதிரி இருக்குன்றாப்புல. ஆனால் பாவிகளா, எவ்வளோதான் பட்டாலும் திருந்தாத ஜென்மம்னு சொல்லுவாங்க. அதை இப்போ தாங்க நான் பார்க்குறேன். இவரெல்லாம் திருந்தவே மாட்டார். இதுக்கு இந்த பருத்தி மட்டும் வெளியே இருந்திருக்கலாம்ன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் விஷ்ணுவும் மணியும் ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காங்க. கூல் அண்ணாவாவது அனுப்புங்க, ரொம்ப காண்டா இருக்குங்க, வரவங்களாம் அந்த பக்கமே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் என்னன்னு சொல்கிறாருன்னா, ஏதோ ஒன்று டைப் பண்ணாராம் கூகுளில், அவரோட பேர் தான் அதில் வருது. அப்புறம் எதுக்குடா எனக்கு கப்புன்றாரு. அப்புறம் எதுக்குடா கப்பு இல்லை, எப்பயுமே கப்பு வராது, அது வேறு விஷயம் இவரோட வேலைக்கு, சரிங்களா? ஆனால் இவ்வளோ கேவலமான ஒரு புரிதலோடு திரும்ப வந்திருக்காரு பாருங்க. உள்ளதான் அந்த புரிதலே இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க, அந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே போனார். பார்த்தா அவங்க அம்மா அப்புறம் எதுக்காக வந்து போய் சொன்னாங்களா, அவங்க அப்பா வந்து போய் சொன்னாரா, இல்லை அவங்க தங்கச்சி வந்து போய் சொன்னாங்களா? இது ஏதோ ஒரு சதிங்க. bigboss வந்து மேபி இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு வந்துட்டு இதுதான் என்னுடைய ஆர்டர், இதை வந்துட்டு பண்ணுங்க, ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சப் சம்திங் ஹேப்பன். ஏன்னா வெளியில் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பிம்பத்தை கொடுக்கணும். ஏன்னா சப்போஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டா இது வேறு மாதிரி கேம் போயிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு பொய் நடக்குது, ஏதோ ஒரு சதி நடக்குது. அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் இந்த promo பார்த்து ஷாக் ஆனீங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள், என்ன மாதிரியே. ஏன்னா நான் எனக்கு வந்து ஷாக்கிங்லாம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவர் வந்துட்டு இந்த பேட்டி கொடுக்கும்போதெல்லாம் மாயாவுக்கு மறுபடியும் உள்ளே எப்படி சொ சொம்ப தூக்குனாரோ அதே மாதிரி தான் தூக்கியிருக்காப்புல, சரிங்களா? ஸோ இங்கே வந்து புதுசாக நடக்காதுன்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. ஐயா சம் பண்ணிட்டாப்புல. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.